இன்றைக்கி நம்ம ஊரில் நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தது. சாயங்காலம் கொஞ்ச நேரம் வாசப்படியிலே உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு மழையரெல்லாம் ரசிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம ஊரில் தான் கொஞ்சமாக சாரல் அடித்து மழை பெஞ்சாவே இப்போ வந்து பீஸை வேறு பிடுங்கிடுறாங்க. கரண்ட்டு வேறு இல்லை. ஃபோன் லைட்லேயே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் சூடாக காஃபி போட்டு குடிக்கலாமேன்னு சொல்லிட்டு காஃபி போட்டுட்டு இருந்தேன். தம்பிக்கு பாப்பாவுக்கு வந்து வீட்டில் கொஞ்சம் முறுக்கு இருந்தது ஸ்நாக்ஸ், அதையவே போட்டு கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டாங்க. குழந்தைங்கள வச்சுட்டு கரண்ட்டே இல்லைன்னா சத்தியமாக சமாளிக்கவே முடியல என்னால். ரொம்ப சிரமமாக இருக்குது எனக்கு. என்கிட்ட நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா உங்கள் வீடியோஸு நீங்கள் பேசுகிற விதம், நீங்கள் பேசுகிற ஸ்லாங்கு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. ஆனால் வீடியோ மட்டும் குவாலிட்டியாக வரமாட்டேங்குது. நீங்கள் ஒரு நல்ல மொபைல் ஃபோனாக வாங்கி வீடியோ எடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என் மைண்ட் வாய்ஸ் வந்து இப்படி தான் இருந்தது.
காசு இல்லப்பா. காசு காசு.
எனக்கு ஆசை தான் நல்லா கேமரா உள்ள குவாலிட்டியாக ஃபோனை வாங்கி நல்லா வீடியோ எடுத்து போடணுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அந்த நிலமையில நாங்கள் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து இதே ஃபோனில் தான் வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி போடுவேன். எனக்கு பேசிக்காக எடிட்டிங்கெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.